சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு முருகப்பெருமானை பற்றி. முருகனுக்குன்னு மயில் வாகனம் மட்டும் இல்லாம வேறு பல வாகனங்களும் இருக்கு. காங்கேயத்துல உள்ள ஐயப்பன் கோவில்ல மீன், கோவைக்கு அருகில் இருக்கிற மருதமலையில குதிரை, சுவாமி மலையில யானை, சென்னி மலையில சிங்கம், சென்னை மேற்கு மாம்பலத்துல இருக்கிற முருகாசிரமத்துல நாகம், திருப்பரங்குன்றத்துல ஐராவதம்ன்ற யானை, திருப்போரூர்ல ஆடு. கைகள்ல வேலோட காட்சி கொடுக்கிற முருகனோட திருக்கோலத்தை நிறைய தலங்கள்ல நம்ம தரிசனம் பண்ணியிருக்கோம். சில தலங்கள்ல விசேஷமான பொருட்களை ஏந்திட்டு முருகன் காட்சி கொடுக்கிறாரு. அதை பத்தி பார்க்கலாம். அச்சமாலை ஏந்தி செம்பனார் கோவில், கரும்பு தண்டம் ஏந்தி செட்டிக்குளம் பெரம்பலூர் மாவட்டம், கல்வேல் திருச்செங்கோடு, கிளி கனககிரி, சங்கு சக்கரம் கர்நாடக மாநிலம் அரிசிக்கரை சொர்ணபுரீஸ்வரர் கோவில், மாம்பழம் திருநள்ளாறு திருப்பனையூர், வஜ்ரவேல் திருவிடைக்கழி, வில் வில்லுடையான்பட்டி திருவண்ணாமலை. முருகனோட விசேஷ திருக்கோலங்கள் பத்தி பார்க்கலாம். செம்பன்னார் கோவில்ல ஜடாமகுடத்துடனும் கைகள்ல அச்சை மாலை ஏந்தியபடியும் தவ கோலத்துல அருள் கொடுக்கிறாரு முருகப்பெருமான். திருச்சி உய்யக்கொண்டான் மலை உச்சியில சிவபெருமானும் அடிவாரத்துல முருகப்பெருமானும் அமர்ந்து காட்சி கொடுக்குறாங்க. திருவையாறு தலத்துல வில் அம்பி ஏந்தி வேட்டைக்கு செல்ற கோலத்துல முருகப்பெருமான் அருள் கொடுக்கிறாரு. நாமக்கல் பேளுக்குறிச்சியில முருகப்பெருமான் வேடன் வடிவுல காட்சி கொடுக்கிறாரு. இவருக்கு வியர்வை துளிர்ப்பது விசேஷ அம்சம். ஒரு மனிதன் உயர்நிலையை அடையணும்னா புற உடல்ல இருக்கிற 6 சக்கரங்களை அடக்கி ஆள வேண்டியது அவசியமா இருக்கு. குண்டலினிகளை சரியா பயன்படுத்தினதுனாலதான் சில மனுஷங்க மனித நிலையில இருந்து மகா நிலையும் அடைஞ்சாங்க. முருகப்பெருமானோட 6 படை வீடுகள் 6 குண்டலிகளாக விளங்குறது இன்னும் சிறப்பு. அதை பத்தி பார்க்கலாம். மூலாதாரமாக இருக்கிறது திருப்பரங்குன்றம், சுவாதிஷ்டானம் திருச்செந்தூர், மணிபூரகம் பழனி, அநாகதம் சுவாமிமலை, விசுத்தி திருத்தணிகை, ஆக்ஞை பழமுதிர்ச்சோலை. இந்த தலங்கள்ல இருக்கிற முருகப்பெருமான விசாகம், பௌர்ணமி, கிருத்திகை நாட்கள் கந்த சஷ்டிலையும் நினைச்சு வழிபட்டோம்னா மனுஷங்க வாழ்வு உயர்வு பெறும்ன்றது நம்பிக்கை. முருகப்பெருமானுக்கு வாகனம் மயில்ன்றது நமக்கு தெரியும். ஆனா கந்தனோட சரித்திரத்துல 3 மயில்கள்னு சொல்லப்பட்டிருக்கு. மாம்பழத்துக்காக உலகத்தை சுற்றி வந்த முருகனோட வாகனமா இருந்த மயில் பேரு மந்திர மயில். சூரபத்மனை வதம் செய்யறதுக்காக முருகப்பெருமான் போனப்போ இந்திரன் மயிலாக வந்து கந்தனை வந்து தாங்கினாரு. அந்த மயில் பேரு தேவ மயில். சூரனோட அகங்காரம் அழிச்சு அவனை 2 கூறாக்குனதுல உருவான மயில் பேரு அசுர மயில். இது புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. இன்னும் முருகப்பெருமானை பற்றியும் சிவபெருமானை பற்றியும் நீங்க தெரிஞ்சுக்கணும் விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பந்தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். மற்றும் ஒரு நல்ல தலைப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.